ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1685வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை நமது தொடரிலே இப்பொழுது அனுபவித்து வருகிறோம். அதிலே 8ஆம் பத்து திருக்கண்ணபுர திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளிய 8ஆம் பத்து, அதன் 9ஆம் திருமொழியை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். அது பற்றிய 9ஆம் திருமொழி பற்றிய ஒரு சிறு முன்னுரையை இப்பொழுது நாம் அனுபவிக்கலாம். தமது நெடுங்காலமான குறையெல்லாம் தீரும்படியாக சர்வேஸ்வரன் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்றார் ஆழ்வார் முன் திருமொழியில. திருக்கண்ணபுரத்து அம்மானுக்கன்றி அடியேன் வேறொருவருக்கு உரியேன் அல்லேன் என்கிறார் திருமொழியிலே. இப்படி என் குறையெல்லாம் தீர்க்க வந்து எழுந்தருளி திருக்கண்ணபுரத்திலே கரிய மலை போன்று நின்ற எம்பெருமானுக்கு அடியேன் வேறொருவருக்கு உரியேன் அல்லேன் என்கிறார். இன்றைக்கு இந்த முன்னுரையில திருக்கண்ணபுர கோவிலின் அமைப்பை பற்றி சற்றே பார்க்கலாம். இந்த திருக்கோயில் மிக பழமையானது, சிறந்த முறையில் அமைந்திருப்பது. சாதாரணமாக முதியோர் பலரும் 64 சதுர்யுகம் கண்டவர் ஸ்ரீ சவரிப்பெருமாள் என்று கூறுவது கொண்டு இத்தலத்தின் மிக பழைய தொன்மையை ஒருவாறு யூகித்துக் கொள்ளலாம். காண்போர் கண்களை கொள்ளை கொள்ளும் அழகினையுடைய இந்த திருக்கோயில் கிழக்கு மேற்கில் 116 அடிகளும், மன்னிக்க வேண்டும், கிழக்கு மேற்கில் 316 அடிகளும் தெற்கு வடக்கில் 210 அடிகளையும் உடையது இந்த கோயில். இதனுடைய பெரிய திருக்கோபுரம் 95 அடி உயரம் உள்ளது. எழுநிலை மாடம் அமைந்தது. இந்த கோபுரம் நித்திய புஷ்கரணியை அடுத்திருக்கிறது. கிழக்கு நோக்கி வானளாவி நிற்கின்றது. கண்டவர் கண்களுக்கு பெரும் களிப்பூட்டும் காட்சியது. இதன் மேல் நின்று பார்த்தால் சுற்றிலும் 10 மைல் தூரம் கண்களுக்கு நன்கு தெரியுமாம். இந்த கோபுரமே இன்று இந்த கோயிலின் தொன்மையை சுட்டி காட்டி கொண்டு நிற்கிறது. இந்த கோபுரத்தினை அடுத்து உள்ளே பலிபீடமும் மறைவடிவான ஸ்ரீ கருடக்கொடி பறக்கும் கொடிமரமும் உள்ளன. அதற்கு அடுத்துள்ள சிறிய திருக்கோபுரம் 3 அடுக்குகளை உடையது. இதனுடைய உயரம் 60 அடிகளாகும். பெரிய கோபுரம் 95 அடிகள், இது 60 அடிகள். இது 3 நிலைகள் கொண்டது. சந்நிதிக்குள் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், விசாலமான சோபன மண்டபம் முதலியன வேத ஆகமமான வைகானச முறைப்படி அழகுற இடம்பெற்றுள்ளன.
காண்பவர்களுக்கு கம்பீரமாக தோற்றமளிக்கும் நீண்டு உயர்ந்த திருமதில்களும் அழகிய நீண்டு அகன்ற திருச்சுற்றும், அதாவது பிரகாரமும் கண்டு களித்தற்கு உரியன. திருக்கண்ணபுரம் கிராமமே மிகவும் அழகிய எழிலுடன் அமைந்திருக்கக்கூடியது. சுற்றிலும் வயல்கள், ஒரு சின்ன கிராமம்தான் அது. ஆயினும் அந்த கோவில் அதற்கு நடுவிலே அழகுக்கு அழகு சேர்ப்பதாக அற்புதமாக கம்பீரமாக அமைந்திருக்கின்றது. மிக பழைய காலத்திலே இந்த திருக்கோயில் பெரிய ஊர்கள் பலவற்றை தன்னுள் கொண்டிருந்ததாகவும் அது 7 பெரிய திருக்கோபுர மதில்களுடன் கூடியிருந்தது என்றும் கூறுகின்றனர். கிழக்கே சுமார் 15 மைல்களுக்கு அப்பால் உள்ள கடல், அதனுடைய அலைகள் மோதும்படியான 7வது திருமதிலை பெற்றிருந்தது எனவும், இன்றும் கடற்கரையில் அகழ்ந்து பார்த்தால் திருமதிலின் அஸ்திவாரம் தெரிகின்றது என்றும் கூறுவர். கடல் அலைகள் மோதும்படியான திருமதிலை பெற்றிருந்தமையை வேலை மோதும் திருமதில் சூழ் திருக்கண்ணபுரம், வேலை என்றார் அலைகள் என்று பொருள், அலைகள் மோதக்கூடிய மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் என்ற மாறன் மறைத்தமிழ் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி நன்கு வலியுறுத்துகிறது. அவற்றுள் இன்று உள்ளன போக ஏனைய மதில்களும் கோபுரங்களும் சோழ மன்னன் ஒருவனால் அழிக்கப்பட்டன என்றும், அப்படி அழிக்கப்படும் போது அது கண்டு சகியாத பெரும் பக்தரான திருக்கண்ணபுரத்தரையர் என்பவர் பூரண கர்ப்பிணியான தன் மனைவியை கொண்டு வந்து கோபுர வாசலிலே நிறுத்தி, இந்த பெண்ணை கொலை செய்துவிட்டு வேண்டுமானால் எஞ்சிய கோயிலை அழிக்குமாறு சொல்லி தடுத்தார் என்றும், அதனையும் மீறி கோவில் அழிக்கப்படுதல் கண்டு தாழாமல் சன்னதிக்குள் ஓடி ஸ்ரீ சவரிப்பெருமானை நோக்கி, இன்னும் என்ன செய்கிறீர்? அன்று திருமழிசை பிரானுக்கு அர்ச்சாவதார சமாதி கடந்து காரியம் செய்ததில்லையோ? முற்றும் உணர்ந்து எல்லாம் வல்ல நீர் இப்படி வாழா இருந்தால் என்ன செய்வோம்? அழிப்பார் கொடுமையினும் இந்த கோவிலை அழிப்பவர்களுடைய கொடுமை காட்டிலும் நீ பொறுத்தருளும் கொடுமை பெரியதாக இருக்கிறதே. நின் அருளின் கொடுமை கண்டு அஞ்சுகிறேன், இனி தாளேன் என்று கூறி சீறி தன்னுடைய கைத்தாளத்தை கொண்டு கண்ணபுரத்தெம்பெருமானின் நெற்றியில் வடுப்பட அடித்து பின்னரும் தாழாமல் கோபுரத்தின் மீதேறி குதித்து உயிர் கொடுத்தார் என்றும், அந்த சமயம் இறைவனது பிரயோக சக்கரத்திலிருந்து பல்லாயிரம் வீரர் தோன்றி சோழ மன்னனது போர் வீரர்களை துரத்தி அடித்து சன்னதியை காத்து போயினர் என்றும் கர்ண பரம்பரை செய்தி ஒன்று கூறுகின்றது. மேலும் அச்சமயத்திலே சோழ மன்னன் கண்ணபுரம் கோவிலை அழித்து வரும் நாளிலே அந்த மன்னனின் மகன் அமைச்சர்களை நோக்கி, என் தந்தை என்ன செய்கிறார் என்று கேட்க, அவர்கள் விவரத்தை கூற அது கேட்டு கைகொட்டி நகைத்த அந்த பையன், அவரை போகச் சொல்லுங்கள் என்றானாம். அமைச்சர்கள் இளவரசை நோக்கி, இப்படி சொல்லலாமா என்று கேட்க, அவனும், பின்னென்ன, என் தந்தை என்ன காரியம் செய்கிறார்? இந்த உலகில் திருவாய்மொழியும் ராமாயணமும் இருக்கும் வரையில் வைணவத்தையும் அதன் சின்னங்களையும் இவரால் அழித்துவிட முடியுமா என்று கூறியதாக கோரும் மற்றொரு கர்ண பரம்பரை செய்தியையும் கண்டு அறிந்து கொள்ளலாம். அடுத்து உத்பலாவதக விமானம். உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்க ரேக்ஷணம் சௌரிராஜ மகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம் என்பது இந்த விமானத்தை பற்றிய செய்தி. உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரேக்ஷணம் சௌரிராஜ மகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம். கண்ணபுரத்து அமலன் வாட்டமின்றி மகிழ்ந்துரையும் கர்ப்பகிரகமே உத்பலாவதக விமானம் என்ற பெயர் பெறுவது. உயர் தவம் காரணமாக வற்றி உலர்ந்த உடல் உடையவர் உத்பலர் என பெறுவர். அவர்களுக்காக பரிந்தருளும் பரம தயாளன் எம்பெருமான் ஆதலின் அவன் உறையும் விமானம் இந்த பெயர் பெறுவதாயிற்று. மற்றும் அல்லிமலர் போன்ற அழகை உடைத்ததாலே இந்த விமானத்திற்கு இந்த பெயர் பொருந்தும் என்று சொல்வாரும் உண்டு. இதனால் விரும்பித் தொழும் அன்பர்க்கு மெய்யனாகிய இப்பரமனின் இனிய நீர்மை எண்ணி வாழ்வதற்குரியது. கண்ணன் எம்பெருமான் எழுந்தருளியுள்ள இந்த விமானத்தின் பெயரே திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை என்ற மற்றும் இரண்டு திருப்பதிகளின் விமானங்களுக்கும் அமைந்திருப்பது அறிந்து இன்புறுவதற்குரியது. அதாவது திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை இந்த மூன்று கிருஷ்ண கஷேத்திரங்களுக்கும் அந்த விமானங்களுக்கு பெயர் உத்பலாவதக விமானம். தரிசித்த மாத்திரத்தில் சகல பாவங்களையும் போக்கடிக்க வல்ல இந்த புனித விமானத்தின் பீடுயர் பெருமை பேசும் திறமன்று என்று சொல்கிறார்கள். அழகிய திருவோலக்கத்தோடு வீதியோலக்கம் காணவல்ல இந்த பெருமானது அழகிய திருப்பள்ளியறை சேவை, பெரிய திருவடி சேவை, தெப்போற்சவம் முதலியன கண்டு கழித்தற்குரியன. உற்சவ காலங்களில் பெருமாள் திருப்பள்ளி அறையிலே வந்து எழுந்தருளியிருந்து இருப்பது கல்நெஞ்சர் தம்மையும் கரைவிக்க வல்லது. சுற்றிலும் அந்த திருப்பள்ளி அறையிலே சுற்றிலும் எட்டு திக்கிலும் பல பெரிய அழகிய நிலை கண்ணாடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த பள்ளி அறையில் பெருமாள் எழுந்தருளியிருக்கும் காட்சி வழிபடும் அடியவர்க்கு இறைவன் முன்னும் பின்னும் உள்ளும் புறமும் எங்கும் விளங்கும் உண்மையை நினைப்பூட்டும் நிகழ்ச்சியாக உள்ளது, மறக்க முடியாதது.
இந்த பள்ளியறைக்கு கிழக்கே ஸ்ரீ சேனை முதலியார் சன்னதி அமைந்திருக்கிறது. அதற்கு எதிரில் ஸ்ரீ பட்சிராஜன் கருடன் வாகன திருமேனியுடன் எழுந்தருளி இருக்கிறார். இவருக்கு நாள்தோறும் திருவாராதனம் நடைபெறுகின்றது. இவர் மிக்க வரப்பிரசாதி ஆவார். மகா மண்டபம் 3 பத்திகளுடன் விசாலமானது. இங்கும் திருப்பள்ளியறை முகப்பிலும் அழகான சலவை கற்கள் பதிக்க பெற்றிருக்கின்றன. இந்த மண்டபத்திற்கு முன்னர் உற்சவ மண்டபம் உள்ளது. இதில் மணியம் சௌரி பெருமாள் சன்னதியும் ஸ்ரீராமன் சன்னதியும் இருக்கின்றன. இந்த மணியம் சௌரி பெருமாள் முன்னர் தான் முனியதரன் பொங்கலுக்கு நெய் பிடிப்பதும் அர்ஜதாமத்திற்கு பின்னர் பொங்கல் விற்பனை செய்வதும் நடைபெறுகின்றன. வாகனங்கள் வைப்பதற்கான இங்கு கருங்கல் அறை ஒன்றும் இருக்கிறது. ஸ்ரீராமன் சன்னதிக்கு எதிரே தெற்கு மதில் சுவரை ஒட்டி ஸ்ரீ விபீஷணாழ்வான் சன்னதி அமைந்துள்ளது. இதில் ஸ்ரீ அரங்கநாதனும் விபீஷணாழ்வாரும் எழுந்தருளி உள்ளனர். தன் திருவாராதன பெருமாளுடன் ஸ்ரீ சௌரிராஜன் நடையழகை சேவிப்பதன் பொருட்டே இவர் இங்கு எழுந்தருளி இருக்கின்றனர் என்று கூறுவார்கள். இந்த இந்திர விமானமும் ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகன் சந்நிதியும் சேவிப்பதற்கு இனியன. மனத்துக்கு இனியனாகிய இந்த ராகவ பெருமாள் குலசேகர பெருமாள் அருளிய உலக பிரசித்தமான மன்னுபுகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே என்ற மறைப்பாசுரத்தால் மங்களாசாசனம் செய்யப்பெற்றவர். இந்த சந்நிதி ஸ்ரீ விபீஷணாழ்வான் சந்நிதிக்கு நேராய் தென்னிலங்கை திசை நோக்கி அமைந்திருக்கிற அழகு நினைந்து மகிழ்வதற்குரியது. இது எப்படி என்றால், திருவரங்கத்திலே அரங்கநாதன் பெரிய பெருமாள் எப்படி தென்னிலங்கை திசை நோக்கி அருள் புரிந்து இருக்கிறாரோ அதே போன்று இங்கும் இருக்கிறார் என்ற செய்தி. அடுத்து தாயார் சன்னதி. திருக்கோயிலின் தென்புறத்தே ஸ்ரீ கண்ணபுர தாயார் சன்னதி கவினுற விளங்குகிறது. இவர்தம் திருவருள் நலமே திருக்கண்ணபுரத்தின் உயர்வர உயர்ந்த சீர்மைக்கு காரணம் என்று சொல்வர். ஸ்ரீ கண்ணபுர நாயகியின் திருவருளுக்கு இலக்கானோர் ஏய்ந்த பெருஞ்செல்வத்தராய் ஏழுலகம் ஏத்த இனிது வாழ்வார்கள். இவர்தம் கருணைக்கு உரியவரே விரும்பி தொழும் மெய்யடியார் ஆவார். இவருக்கு அணியனாய் எளியனாய் உரியனாய் மெய்யனாய் நின்று அருள் புரிபவர் ஸ்ரீ சௌரிராஜன். திருக்கோயிலின் வடபக்கத்திலே அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்த நாச்சியாரான ஸ்ரீ ஆண்டாள் சன்னதியும் இடம்பெற்றுள்ளது.
இனி இதை சுற்று அமைந்திருக்கக்கூடிய கோவில்கள் பற்றி ஒரு செய்தி பார்க்கலாம். கீழ்ப்புற திருச்சுற்றில் தெளியாத மறைநிலங்கள் தெளிய ஓதும் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் முதலியோர் சன்னதியும், வெளிக்கோபுர வாசலின் அருகே தாமோதர கண்ணன் சன்னதியும், நவக்கிரகங்களின் சன்னதியும், திருக்குளக்கரையின் படித்துறையில் தெற்கு நோக்கிய சிறிய திருவடியின் சன்னதியும், திருக்குளத்தின் வடபால் மடவளாகத்தில் ஸ்ரீமத் எம்பெருமானார் உடையவர் சன்னதியும், மேலை வீதியில் ஸ்ரீ மணவாள மாமுனிகளால் ஸ்தாபிக்கப்பெற்ற ஸ்ரீ பரகால வள்ளலான திருமங்கையாழ்வார் சன்னதியும் அழகுறத் திகழ்கின்றன. இங்கிருந்து பெருமாள் விமானத்தை நன்கு தரிசிக்கலாம். நித்திய புஷ்கரணியின் கரையை அடுத்து 4 மடவளாகங்களும் இதனை சுற்றி தேரோடும் பெரிய திருவீதிகள் 4 இந்த நல்ல நகருக்கு நல்ல அணியாம். இந்த வீதியில் மாசி மகோத்சவத்தில் சிறிய தேரும் சிறிய திருத்தேரும், வைகாசி உற்சவத்தில் பெரிய திருத்தேரும் ஓடுகின்றன. மேலும் சில இந்த கோவில் பற்றிய செய்திகளை அடுத்த பதிகத்தின் அடுத்த திருமொழியின் முன்னுரையிலே அனுபவிக்கலாம். நாளை முதல் இந்த திருமொழியின் பாசுரங்கள், 9ஆம் திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெங்கடேச ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் சௌரிராஜ பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.